இன்றைக்கு மிகவும் முக்கியமான ஒரு செய்தியை உங்களோடு சொல்லி உங்களுக்காக ஜெபிக்க போறேன். ஏமாற்றத்தை கையாளுவது எப்படி அப்படின்ற ஒரு தலைப்புல இன்னைக்கு தேவனுடைய வார்த்தையை நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். வேதத்தை திறந்து நம்ம எல்லாரும் ஒரு வசனத்தை நம்ம வாசிக்கலாம். சங்கீதத்திலே 118வது சங்கீதத்தினுடைய 8வது 9வது வசனத்தை நாம் எல்லாரும் சேர்ந்து வாசிக்க போறோம். 118வது சங்கீதத்தினுடைய 8வது வசனம் எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாமா? மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரிலே பற்றுதலாய் இருப்பதே நலம். பிரபுக்களை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரிலே பற்றுதலாய் இருப்பதே நலம். இன்னொரு கூட வாசிக்கலாமே. மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் மேலே பற்றுதலாய் இருப்பதே நலம். பிரபுக்களை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் மேலே பற்றுதலாய் இருப்பதை. இன்னொரு விஷயம் கூட எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாம். மனுஷரை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரிலே பற்றுதலாய் இருப்பதே நலம். பிரபுக்களை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரிலே பற்றுதலாய் இருப்பதே நலம். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய நம்பிக்கையை குறித்து பல இடங்களிலே ஆண்டவர் பேசியிருக்கிறார். இன்றைக்கு நான் கொடுக்கிற அந்த செய்தி என்ன அப்படின்னா, ரொம்ப கவனமாய், ஒருவேளை இன்றைக்கு உங்களுக்கு அது பயன்படுதா என்னன்னு தெரியல, ஆனா ஆண்டவர் பேசுகிற வார்த்தை ஒன்றுமே உங்களுடைய வாழ்க்கையிலே பயன்படாமல் போகவே போகாது. சில வார்த்தைகள் இன்றைக்கு நமக்கு உதவியா இருக்கும். சில வார்த்தைகள் 10 வருஷம் தாண்டி நமக்கு உதவியா இருக்கும். எத்தனையோ பேர் என்னிடத்துல சொல்லியிருக்கிறாங்க, இந்த திருச்சபை மட்டும் எனக்கு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த சர்ச்சு மட்டும் எனக்கு கிடைச்சிருந்துன்னு வைங்களேன் பாஸ்டர், இந்த மாதிரி செய்திகள் எனக்கு கிடைச்சிருந்துன்னு வைங்களேன் பாஸ்டர், இந்த மாதிரி ஆண்டவருடைய வார்த்தைக்கு நான் கீழ்ப்படிஞ்சிருந்தேன் அப்படின்னா நான் இன்னைக்கு ரொம்ப நல்லா இருந்திருப்பேன், ரொம்ப நல்லா இருந்திருப்பேன். ஆனா நான் ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன். 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த வார்த்தை எனக்கு கிடைக்காம போயிருச்சு, இந்த திருச்சபை எனக்கு கிடைக்காம போயிருச்சு. அப்போ சில வார்த்தைகள் ஆண்டவர் இம்மிடியட்டா நம்மோட பேசுவார். அந்த சூழ்நிலைக்கு தகுந்தது போல, அன்னைக்கு தகுந்தது போல, அந்த நிமிஷத்திற்கு ஏற்றபடி ஆண்டவர் பேசுவார். ஆனா சில வார்த்தைகளை இன்னைக்கு பேசுவாரு, ஆனா 10 ஆண்டுகள் தாண்டி அந்த வார்த்தை நிறைவேறும். 10 ஆண்டுகள் தாண்டி அந்த வார்த்தை நமக்கு ரொம்ப யூஸா இருக்கும். அதனால ஆண்டவருடைய வார்த்தைன்னு ஒண்ணு வரும்போது ஆண்டவருடைய வார்த்தையை கர்த்தருடைய பிள்ளைகள் எனக்கு இல்லைன்னு நீங்க சொல்லிடவே முடியாது, எப்பவுமே சொல்லிட முடியாது. வேதம் சொல்லுகிறது, தான் நிற்கிறேன் என்று சொல்லுகிற எவனும் விழாதபடிக்கு எச்சரிக்கையா இருக்க கடவன். தான் நிற்கிறேன் என்று சொல்லுகிற எவனும் விழாதபடிக்கு. கவனிங்க, இப்போ ஆராதனையில சிலர் கலந்து கொள்ளும் போது என்ன மெசேஜ் கொடுத்துருக்கும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம திருச்சபையில் ரொம்ப குறைவா இல்லை அப்படி பார்க்கறது அரிது. ஆனா சிலர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, கணவனாரே பார்த்துட்டு இருப்பாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, பாஸ்டர் இன்னைக்கு உங்களுக்கு தான் மெசேஜ் கொடுக்குறாரு, உங்களுக்கு தான் இன்னைக்குள்ள செய்தி. சிலர் என்ன நினைப்பாங்கன்னா, மனைவிக்கு பேரா சொல்லி, நீ நல்லா கொடுங்க பாஸ்டர், நல்லா கொடுங்க, அவ இன்னைக்கு தான் அந்த மாதிரி பிரச்சனை பண்ணிட்டு வந்தா, 2 வார்த்தை பாருங்க, ஆண்டவர் லெஃப்ட் ரைட் வாங்குறாரு பாருங்க. ஆக மொத்தத்துல அந்த வார்த்தை யாருடையது இல்லை, எனக்கு இல்ல, என்ன சொல்லல ஆண்டவர். 10 வருஷம் தாண்டி நீங்க செய்ய போறதான் ஆண்டவர் சொல்லியிருப்பாரு. ஆனா இந்த வசனத்தை வந்து ஸ்கிப் பண்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க. நிறைய பேர் பிள்ளைகளை நினைச்சிட்டு இருப்பாங்க, ஆண்டவர் இன்னைக்கு செமத்தியா கொடுத்தாரா, அவ்வளவுதான். ஆராதனை முடிச்சு வண்டியில ஏறி உட்காரும் போது நிறைய பேருடைய பேச்சை என்ன தெரியுமா? ஆண்டவர் உனக்கு பேசினாராப்பா, உனக்கு பேசினார், உனக்கு பேசினாரா? ஆனா ஆண்டவருடைய வார்த்தையை இன்னொருத்தருக்காக ஸ்கிப் பண்றது ஆண்டவருடைய பிள்ளைகள் அல்ல. கர்த்தருடைய வார்த்தை வரும்போது நான் அதை வாங்கி உட்கொண்டேன், நான் அதற்கு நடுங்கினேன், நான் அதற்கு கீழ்ப்படிவேன். அப்படிப்பட்ட ஒரு இருதயம் உங்களுக்கு இருக்குமானால் அந்த வார்த்தை கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில சும்மா இருக்காது. கர்த்தருடைய வார்த்தையினால் எல்லாம் பிழைக்கும். கர்த்தருடைய வார்த்தை காதேஸ் வனாந்தரத்தை அதிர பண்ணும். கர்த்தருடைய வார்த்தை அற்புதங்களை கொண்டு வரும். கர்த்தருடைய வார்த்தைகளினாலே ஒவ்வொரு மனுஷனும் பிழைப்பான். ஆமென். இன்றைக்கு நம்ம என்ன செய்தி அப்படின்னா, ஆண்டவருடைய பிள்ளைகள் வந்து உங்களுடைய ஏமாற்றங்களை நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபேஸ் பண்ணணும். அதை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு அபிஷேகத்தை ஆண்டவருடைய பிள்ளைகள் கண்டிப்பாக வாங்க வேண்டும். இன்றைக்கு இருக்கிற காலத்துல இந்த 2005வது வருஷம் வந்துட்டோம். இந்த 2005ல ரொம்ப நம்ம கேள்விப்படுகிற செய்தி என்ன அப்படின்னா, எங்க பார்த்தாலும் ஏமாத்து, எங்க பார்த்தாலும் ஏமாத்து. என்னுடைய பணத்தை ஏமாத்திட்டாங்க, என்னுடைய சொத்தை ஏமாத்திட்டாங்க, என்னுடைய வாழ்க்கையை ஏமாத்திட்டாங்க, ஐயோ நான் இப்படி ஏமாந்து போயிட்டேனே, இப்படி என்னை ஏமாத்திட்டாங்களே. ஆனால் நான் நம்புகிறேன், நம்முடைய ஆண்டவர் ஏமாற்றத்திற்கு ஈடு கொடுக்கிற ஒரு கர்த்தராய் இருக்கிறார். வேதத்தில் ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார், நீங்கள் எந்தெந்த காரியத்தை எல்லாம் ஏமாந்து நீங்கள் இழந்து நிற்கிறீர்களோ, நீங்கள் ஏமாந்த காரியத்தை திரும்ப கர்த்தர் 10 மடங்காய் உங்களுக்கு திரும்ப தந்து உங்களுடைய ஏமாற்றத்திற்கு கர்த்தர் ஈடு கொடுக்கிறதற்கு கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். ஆமென். யாக்கோபுனுடைய மாமனார் அவனுடைய சம்பளத்தை 10 முறை ஏமாற்றினது போதும், அவனுடைய ஆடுகள் மாடுகள் எல்லாத்தையும் அவர் ஏமாற்றி எடுத்துக்கொண்ட போதிலும், நான் நம்புகிறேன், வெறும் கோலும் கையுமாக அந்த யாக்கோபு நதியை தாண்டி வந்த அந்த யாக்கோபு அந்த நதியை தாண்டி போகும்போது பல பரிவாரங்களோடு கர்த்தர் போகும்படியாய் கர்த்தர் உதவி செய்தார். நான் நம்புகிறேன், மனிதர்கள் உங்களை ஏமாற்றுவது கொஞ்சம்தான், ஆனால் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், எத்தனை மனிதர்கள் உங்களை ஏமாற்றினாலும் அந்த ஏமாற்றத்தை குறித்து நீ வருத்தப்படாதே, அந்த ஏமாற்றத்தை குறித்து கலங்கி போய் நீ இருக்காதே. நான் அவர்களுக்கு முன்பாக பல மடங்கு உங்களை ஆசீர்வதித்து, இது தீர்க்க தரிசனமான வார்த்தை, ஏமாந்து நிற்கிறவர்களுக்கு மறு வாழ்வை தருவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நம்புறவங்க கைகளை மேல உயர்த்தி சத்தமாய், அப்பா நான் ஏமாந்ததை எனக்கு திரும்ப தருகிறவர், என் கைவிட்டு போனதை எனக்கு திரும்ப தருகிறவர், என்னை வஞ்சித்ததை எனக்கு திரும்ப தருகிறவர், என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொண்டதை எனக்கு திரும்ப தருகிற நல்ல தேவன். ஹல்லேலூயா.
ஒரு விசை நீங்கள் ஏமாற்றப்பட்ட உடனே அவ்வளவுதான், நான் ஏமாந்துட்டேன் அப்படின்னு நினைக்காதீங்க. என் தேவன் நினைத்தாரே ஆனால் உங்களுடைய எல்லா ஏமாற்றங்களுக்கும் கர்த்தரால் ஈடு கொடுக்க முடியும். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய பிள்ளைகள், நீங்கள் தினம் தினம் ஜெபிக்க வேண்டியது என்னன்னா, உங்க பிள்ளைகளுக்காக கூட நீங்க ஜெபிக்க வேண்டியது என்னன்னா, ஆண்டவரே நாங்க எந்த இடத்திலையும் ஏமாறாதபடி எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரேன்னு நம்ம ஜெபம் பண்ணணும். சிலர் பணத்தை ஏமாந்தது கூட பரவாயில்ல, சில பொருட்களை ஏமாந்தது கூட பரவாயில்ல, சிலர் தங்களுடைய வாழ்க்கையே ஏமாந்து இருக்கிறாங்க. அதுதான் ரொம்ப கொடுமையானது. ஆனா நீங்க ஜெபிக்கணும், ஆண்டவரே எந்த இடத்திலும் நான் என்ன பண்ணிடக்கூடாதுன்னா, வாலிப பிள்ளைகள் கண்டிப்பாக நீங்க ஜெபிக்கணும். உங்களை வஞ்சிக்க வேண்டிய பிசாசு உங்களை வஞ்சிக்கிறதற்காக அவன் முதல்ல எந்த யுக்தியை கையாளுவான்னா உங்களை ஏமாத்துறதுக்கு தான் முயற்சி எடுப்பான். ஏதேன் தோட்டத்துல ஆதாமையும் ஏவாளையும் வேதம் சொல்லுகிறது, அவன் ஏவாளை ஏமாற்றி தான் அந்த கனியை புசிக்க வச்சான். அவன் ஏமாற்றுக்காரன். வேதம் பிசாசை குறித்து உச்சரிக்கையில் என்ன சொல்லுது அப்படின்னா, திருடன் திருடவும் அழிக்கவும் கொல்லவுமே அன்றி வேறு ஒன்றுக்கும் உங்களிடத்திற்கு வரான், ஆனால் நானோ உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டாக்கும்படி வந்திருக்கிறேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். அவன் நம்மை ஏமாற்ற நினைக்கும் போது நமக்கு ஜீவனை கொடுக்கிறதற்கு கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். வேதத்துல வந்து நான் தியானிக்கும் போது, நேற்றைக்கு ரொம்ப லேட்டாக தான் நான் வந்தேன், லேட்டாக தான் தூங்க முடிஞ்சிருச்சு. ஆனாலும் இந்த வசனத்தை தியானிச்சுட்டு இருக்கும்போது வேதத்திலே ஏமாற்றத்தை தாங்க முடியாம தங்களுடைய வாழ்க்கையே முடிச்சு சூசைட் பண்ண ரெண்டு பேரை நான் வந்து தியானிச்சேன். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஐயோ, ஏமாற்றம் வந்து ஒரு மனுஷனை வந்து இந்த அளவுக்கு கொண்டு போய் விட்டுருமா, இந்த அளவுக்கு கொண்டு போய் விட்டுருமா? சில மனிதர்கள் மட்டும் நீங்கள் ஏமாற்றம் என்கிற அந்த காரியத்தை விட்டு நீங்க வெளியே வரல அப்படின்னா, ஏமாற்றம் சில நேரத்தில் உங்களை எங்க வரைக்கும் கொண்டு போய் விடும் அப்படின்னா, தற்கொலை வரைக்கும் கொண்டு போய் விடும். நீங்க ஒரு வசனத்தை வாசிங்க, அது உங்களுக்கு உதாரணமா இருக்கட்டும். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 27ஆம் அதிகாரத்தினுடைய 3வது வசனத்தை வாசிக்கலாமா? 27ஆம் அதிகாரம் 3வது வசனம். அப்பொழுது அவரை காட்டி கொடுத்த யூதாஸ் அவர் மரண ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்பட்டதை கண்டு மனஸ்தாபப்பட்டு அந்த 30 வெள்ளிக்காசை பிரதான ஆசாரியிடத்திற்கும் மூப்பரிடத்திற்கும் திரும்ப கொண்டு வந்து, குற்றமில்லாத ரத்தத்தை நான் காட்டி கொடுத்ததினால் பாவம் செய்தேன் என்றான். அதற்கு அவர்கள், எங்களுக்கு என்ன, அது உன் பாடு என்றார்கள். அப்பொழுது அவன் அந்த வெள்ளிக்காசை தேவாலயத்திலே எறிந்துவிட்டு புறப்பட்டு போய் நாண்டு கொண்டு செத்தான். நல்லா கவனிங்க ஆண்டவருடைய பிள்ளைகளே, எல்லாரும் கவனமாய் கவனிங்கள். இந்த இடத்துல யூதாஸ் என்கிறவன் ஆண்டவரோடு கூட இருந்த ஆள், கர்த்தருடைய சீசனிலே ஒருவன், 12 பேர்ல ஒருவன். ஆனா இவனுடைய கையில என்ன பொறுப்பு கொடுக்கப்படுகிறது என்றால், பணப்பை இவனுடைய கையிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்க வந்து ரொம்ப கவனமாய் நீங்கள் கவனிங்கள். இந்த உலகத்துல வந்து நீங்கள் ஊழியம் செய்கிற, இல்லை என்றால் சிலருக்கு உதவி செய்கிற இடத்துல எந்த பொறுப்பை வேணும்னாலும் நீங்க கையில எடுங்க, எந்த பொறுப்பை வேணாலும் கையில எடுங்க. ஆனா நீங்க எந்த பொறுப்பை கையில எடுக்கிறதுக்கு ரொம்ப பின்தங்கணும் அப்படின்னு சொன்னா, பண பொறுப்பு என்கிற ஒன்றை வந்து உங்க கையில வந்து நீங்க எப்பவுமே எடுத்துறாதீங்க. ஒருவேளை நீங்க வந்து நீங்க வேலை செய்கிற இடத்துல அக்கௌண்டண்டா இருக்கலாம், அவங்கள நான் சொல்லலை, உங்களுடைய வேலையை குறித்து நான் சொல்லலை. ஆனா நீங்க உதவி செய்ய போகும்போது, மற்றவர்களுக்கு ஊழியம் என்கிற பேர்ல போகும்போது முடிஞ்ச வரைக்கும் 90% நீங்க எதுல போகாதீங்க அப்படின்னா, இந்த பண பொறுப்பு என்கிற ஒன்றுல வந்து நீங்க போகாதீங்க. ஏன் அப்படின்னா, இந்த மனுஷனுடைய வாழ்க்கையில இந்த பண ஆசை வந்ததற்கு, இவன் தடுமாற்றதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அவன் கையிலே கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த பொறுப்பு தான் காரணம். சிலருக்கு வந்து பணத்தை பார்த்த உடனே வித்தியாசமான எண்ணங்கள் எல்லாம் வருது. அதை வந்து ரொம்ப பூஜை பண்ற மாதிரி நிறைய பேர் அதை ரொம்ப வந்து அதுக்கு பின்னாடியே போயிடுறாங்க. ஆனா ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், சில நேரத்துல நீங்கள் எதற்கு பின்னாடி ரொம்ப போகிறீங்களோ அந்த காரியம் உங்களுக்கு ரொம்ப தூரமா இருக்கும். சிலருடைய மோட்டிவேஷனே என்ன தெரியுமா? எல்லாத்துலயுமே பணம், எல்லாத்துலயுமே பணம், எல்லாத்துலயுமே பணம் பார்க்கணும். எல்லாத்துலயுமே பணம் பாத்திர முடியாது, எல்லாவற்றையும் பணத்திலே செஞ்சிட முடியாது. நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். சிலர் வந்து கல்யாணம் நடத்துறது, சிலர் வீட்டுல ஃபங்க்ஷன் நடத்துறது, எல்லாத்தினுடைய மோட்டிவேஷனும் என்ன அப்படின்னு சொன்னா, இதுல இருந்து எனக்கு ஏதாவது வருமா, இதுல இருந்து ஏதாவது எனக்கு வருமானம் வருமா? நீங்கள் வந்து உலகத்திலே செய்கிற பிசினஸ்ல வந்து நீங்கள் வந்து இதுல எனக்கு ஏதாவது லாபம் கிடைக்குமா, இதுல எனக்கு ஏதாவது பணம் வருமா அப்படின்னு நினைக்கிறது நான் தவறல்ல. ஒரு சொந்தக்காரங்களிடத்துல, ஒரு அவ்வளவு தூரம் நெருங்கி பழகின நண்பனிடத்துல, ஒரு கூட பிறந்த அண்ணன் தங்கச்சியிடத்துல, அவர்களிடத்திலிருந்து எனக்கு ஆதாயம் வருமா, எனக்கு அங்க இருந்து பணம் சம்பாதிக்க முடியுமா, இப்படிப்பட்ட எண்ணங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு என்னவா இருக்கணும்னா தூரமா இருக்கணும். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுல்ல? பக்கத்துல இருக்கிற கையை பிடிச்சி சொல்லுங்க, பண மோட்டிவேஷன் வந்து எல்லாத்துலயும் பண சிந்தையோட வாழாதீங்க. சொல்லுங்க, எல்லாம் நல்லா சொல்லுங்க. இல்ல நிறைய பேர் சொல்றது இல்லை, சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க. எல்லாத்துலயுமே பண புத்தியோட இருக்காதீங்க. சரி, இது புரியுதுல்ல உங்களுக்கு? ரொம்ப கவனமா இருங்க, ரொம்ப கவனமா இருங்க. சிலர் எது எடுக்கட்டும் எது எடுக்கட்டும், நான் அதுல உதவி எல்லாம் இல்லப்பா, உதவி எல்லாம் இல்லப்பா, அதுல எனக்கு ஏதாவது ஒண்ணு வரணும்ப்பா, அதுல எனக்கு ஏதாவது ஒரு லாபம் இருக்கும்ப்பா. நான் வந்து சொல்றதுக்கு வந்து தயக்கப்படலை. நம்முடைய சபைக்காக இடத்தை கொடுத்த ஒரு மனிதன் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா, அவர் வந்து எல்லாத்துலயுமே எது எடுத்தாலும் அவர் அதுல வந்து அவருக்கு லாபம் இருக்கணும், அதுல அவர் பணத்தை சம்பாதிப்பாரு. பணம்ன்ற ஒன்றை எக்ஸ்ட்ரா பேசிட்டோம்னு வைங்களேன், அவ்வளவுதான், அவர் வாயை மூடிடுவார். அதுக்கப்புறம் ஒண்ணுமே இல்லை. அவருடைய ரூல்ஸ், அவர் சொல்லுகிற வார்த்தை, சார் உங்களுக்கு ஒரு 2000 ரூபாய் இந்த மாசம் எக்ஸ்ட்ரா கொடுத்துடட்டுமா அப்படின்னு கேட்டா அந்த இடத்துல ரூலே இல்லை. அந்த 2000 ரூபாய் ஜாஸ்தியா கொடுக்கலான்னு சொன்னா அந்த இடத்துல திட்டு எதுவுமே இல்லை. அந்த 2000 ரூபாய் ஜாஸ்தியா கொடுத்தா எல்லாமே ஓகேப்பா, எல்லாமே ஓகேப்பா. ஆனா கடைசியில் அவருடைய மரணத்திற்கு போகும்போது நான் கண்ட ஒரு விஷயம் என்னுடைய இருதயத்தை ரொம்ப பாதிச்சிச்சு. என்ன தெரியுமா? அவருடைய நெற்றியில ஒரே ஒரு ரூபா மட்டும்தாங்க இருந்துச்சு, 1 ருபி காயின். அவர் போட்டிருந்த ட்ரெஸ் கூட என்ன தெரியுமா? கதர் வேஷ்டி. அந்த கதர் வேஷ்டியும் கவர்மெண்ட்ல ஃப்ரீயா கொடுப்பாங்க பாருங்க, அந்த கதர் வேஷ்டி. அந்த கதர் வேஷ்டியை கட்டி அவரை ஒரு ஓலை மேல படுக்க வச்சு அவருடைய நெத்தியில ஒரு ரூபாவை ஒட்டி, எடுக்கலீங்களா, பாடி எடுத்துடலாமா, கொண்டு போயிடலாமா, அந்த மார்ச்சுரிக்கு எடுத்துட்டு போயிடலாமா அப்படின்னு சொன்னாங்க. நான் வியந்து போனேன், வியந்து போனேன். ஆண்டவருடைய பிள்ளைகளை, நீங்கள் யார் அப்படி இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றார் அப்படின்னு சொன்னா, நீ நல்லா சம்பாதிங்க சிஸ்டர், நீங்க நல்லா சம்பாதிங்க பிரதர், உங்க கையில நிறைய ஆசீர்வாதங்களை கர்த்தர் தரட்டும். ஆனா அதே நேரத்துல எல்லாத்துலயும் எந்த மைண்டா இருக்காதீங்க அப்படின்னா சொல்லுங்க சத்தமா. நிறைய பேர் ஊழியத்துல கூட ஊழியத்துல கூட நிறைய பேர் பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு நினைக்கிறவங்க இருக்காங்க தெரியுமா? எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. முன்னாடி எல்லாம் அப்படி இல்லை. நான் முன்னாடி எல்லாம் வந்து திருச்சபைக்காக ஒரு பொருளை வாங்குறோம்னு வைங்களேன், அந்த பொருளை வாங்குறவங்க ஒண்ணு வந்து திருச்சபைக்காக இதை எடுத்துங்க பாஸ்டர், சர்ச்சுக்காக தானே, அதெல்லாம் ஒண்ணு வேணாம் பிரதர் அப்படின்னு சொல்றவங்க எத்தனையோ பேர் இருந்தாங்க. இன்னொரு கூட்டம், பாஸ்டர் எனக்கு வந்து ஃபுல்லா ஃப்ரீயா கொடுக்குற அளவுக்கு எனக்கு வசதிகள் இல்லை, அந்த அளவுக்கு நான் இன்னும் உயரல, ஆனா ஒண்ணு பண்ணுங்க, நீங்க இதை எடுத்துக்கங்க, அதுக்கு என்ன அமௌண்டோ என்ன வேலையோ அதுக்கு மட்டும் கொடுங்க பாஸ்டர், எனக்கு அதுல லாபம் எதுவும் வேண்டாம் பாஸ்டர், ஒரு ரூபா கூட எனக்கு லாபம் வேண்டாம். ஆனா இன்னைக்கு அந்த காலங்கள் மாறி இன்னைக்கு நிறைய திருச்சபைகள்ல கூட அவங்க எலெக்ஷனுக்கு முன்னாடி நிக்கிறதுக்கு காரணம், பதவியில வர்றதுன்ற நினைக்கிறதுக்கு காரணம், திருச்சபையில இருக்கிற பணத்துல ஏதாவது எடுக்கலாமா, ஊழியத்துல வந்திருக்கிற பணத்தை ஏதாவது கையாடலாமா? நான் சொல்றேன், அப்படிப்பட்ட எத்தனையோ குடும்பத்தை நான் பார்த்துட்டேன், எத்தனையோ குடும்பத்தை பார்த்துட்டேன். அவர்கள் பிள்ளைகள் யாரும் சரியாக இல்லை, அவங்க பிள்ளைகள் நன்றாய் வாழல, அவர்களுடைய பணம் அவர்களுக்கு உதவி செய்யவே இல்லை. எங்க போனாலும் ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க, எங்க போனாலும் ரொம்ப கவனமா இருங்க. நீங்க ஞானமாய் சம்பாதிக்கிறது கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற கிருபை, நல்லா செய்யுங்க. நான் எத்தனையோ பேர் 10 ரூபா பொருளை வாங்கி அதை ஷோ பண்ணி 100 ரூபாய்க்கு விற்கிறவங்க இருக்கிறாங்க. அது உங்க சாமர்த்தியம், அது உங்களுடைய ஞானம். நீங்க வந்து அதை எவ்வளவு அழகா கொண்டு வந்து எவ்வளவு அழகா பிரசன்டேஷன் பண்ணி எவ்வளவு நேர்த்தியாய் உங்களுடைய பிசினஸ், அதெல்லாம் உங்களுடைய ஞானம். ஆனா ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், எல்லாத்துலயும் என்ன எதிர்பார்த்திடக்கூடாதுன்னா எல்லாத்துலயும் பண எண்ணமாய் நீங்க இருந்துடவே கூடாது. சில சொந்தக்காரங்களுக்கு உதவி செய்யும் போது நமக்கு பணம் வராது பிரதர்.
பணம் வராது. சில கூட பிறந்தவங்களுக்கு நம்ம உதவி செய்யும் போது பணத்தை பார்க்க முடியாது, பணத்தை பார்க்க முடியாது. சரி, ஓகே, கூட பிறந்தவங்க தானே, இருக்கட்டுமே, இதுலயும் நான் அவங்க கூட சம்பாதிக்க முடியாது. ஒரு கடை வச்சிருக்கிறீங்களா, ஒரு கட்டில் ஒன்று நீங்க சேல் பண்றவங்களா இருக்கிறீங்களா, அந்த கட்டில வந்து நீங்க எவ்வளவு ரூபாய்க்கு வெளியே சேல் பண்றீங்கன்னு தெரியல. ஆனா அதே இது உங்க குடும்பத்துல உங்க ரத்த சம்பந்தமான உறவு வந்து, எப்பா எனக்கு ஒரு கட்டில் வேணும்ப்பா, நீ கொடுத்துறியான்னு சொல்லும் போது நீங்க என்ன பண்ணணும் தெரியுமா? உண்மையிலேயே அவர்களிடத்துல லாபம் உங்களுக்கு, உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன், உங்களுடைய செலவுகள், இது எல்லாத்தையும் செய்யறது தவறல்ல, வாங்குறது தவறல்ல. ஆனா அவங்க கையில இருந்தும் எல்லாருடைய கையிலையும் லாபத்தை வாங்குறது மாதிரி என் கூட பிறந்த ரத்த சம்பந்தமான உறவுட்டையும் வாங்கணும்னு நினைக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நியாயமானது. சத்தமா சொல்லுங்க, எத்தனை பேருக்கு புரியுது? நீங்க சில நேரத்தில் சொல்ல, அவனுக்கு இல்லாததா, அவனுக்கு இல்லை, ஏன் அவருக்கு இல்லாதது இல்லைன்னு சொல்றீங்கல்ல, அவர் அந்த காசை எடுத்துட்டு மூணாவது நபரத்துல வாங்கலாம்ல, உங்களுக்கு தெரியாத ஒரு நபரத்துல வாங்கலாம்ல, உங்கள்கிட்ட ஏன் வாங்கணும்? உங்கள்கிட்ட எதுக்கு அந்த ஆர்டர் கொடுக்கணும்? உங்கள்கிட்ட ஏன் கொடுக்கணும்? ஒரே ஒரு எண்ணம் தான், மற்ற மூணாவது மனுஷனுக்கு ஒன்ன கொடுக்கறத விட நம்ம இவருக்கு கொடுத்தோம்னா இவர் நமக்கு நல்லா, அவர் நல்லா இருக்கட்டுமே, நமக்கும் லாபகரமா இருக்கட்டுமே, இந்த ஒரு எண்ணத்திற்காக தான் சிலர் உங்களிடத்துல வந்து கொடுக்கிறார்கள். அதை இருமாப்பாய் ஒரு நாளும் கையாளாதபடி கர்த்தர் உங்களை கிருபையாய் காப்பாற்றுவாராக. கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? இன்னைக்கு இந்த செய்தியை கேட்கும் போதே ஒரு தீர்மானம் எடுங்க, தயவு செய்து ஒரு தீர்மானம் எடுங்க. நீங்க எந்த வேலை செஞ்சாலும் உங்களுக்கு தெரிஞ்ச, உங்களுக்கு ரத்த சம்பந்தமான உறவுல உங்களை நம்பி வருகிற யாரா இருந்தாலும் அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு கன்செப்ஷன் இருக்கத்தான். சொல்லுங்க, கேட்கல. பக்கத்துல கையை பிடிச்ச எல்லாரும் சொல்லுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச, உங்களுக்கு பழக்கமான, உங்களுக்கு ரத்த சம்பந்தமான, ஆவிக்குரிய வாழ்க்கையில உங்களோட ஜெபம் பண்ற யாரு உங்கள்கிட்ட வந்து நின்றாலும் அவர்களுக்கென்று உங்களால முடிஞ்சதை நீங்க கண்டிப்பா செஞ்சுதான் ஆகணும். கேக்குதா? துணி கடைக்கு போய் துணி வாங்கணும்னு வச்சுங்களேன், பில்லை போட்டு முடிச்ச உடனே அங்க ஓனர் இருப்பாரு. அந்த ஓனர் நமக்கு தெரிஞ்சவர் அப்படின்னு சொன்னா கொண்டு போய் பில்லை நீட்டிட்டு நம்ம என்ன சொல்லணும்? சார், சார் ஏதோ டிஸ்கவுண்ட் இருக்கா சார், ஏதோ டிஸ்கவுண்ட் இருக்கா சார்? அந்த சார் வந்து உங்களை அறிஞ்சுக்கிட்ட அந்த ஒரு காரணத்திற்காக தன்னுடைய கையில எடுத்து, இதாப்பா 500 ரூபா நீ கட்ட வேணாப்பா, ஒரு டிஸ்கவுண்ட் உங்களுக்கு கொடுத்தாருன்னு வைங்களேன், உங்களுக்கு சந்தோஷம் வரும் பாருங்களேன். வருமா வராதா? அவ்வளவு சந்தோஷம். வேதம் சொல்கிறது, அனித்தியமான உலக பொருட்களால் உங்களுக்கு நீங்கள் சிநேகிதரை எல்லாரும் சேர்ந்து இந்த வசனத்தை சொல்லுங்க பார்க்கலாம். அநித்தியமான உலக பொருட்களால் நமக்கு சிநேகிதர்களை, எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க, அநித்தியமான உலக பொருட்களால், அநித்தியமான உலக பொருட்களால் சிநேகிதர்களை சம்பாதிங்கள். சொல்லுங்கள், அநித்தியமான உலக பொருட்களால் சிநேகிதர்களை சம்பாதிங்கள். ஹல்லேலூயா. எனக்கு ஒரு பாஸ்டரை ரொம்ப பிடிக்கும். கோயம்புத்தூர்லேயே பாஸ்டர் இயேசுபால், அவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும். சர்ச் ஆஃப் காட் பாஸ்டர், அவங்கள்ட்ட நான் அசிஸ்டன்ட் பாஸ்டராக இருந்திருக்கிறேன். என்ன பிடிக்கும் அப்படின்னு சொன்னால், நாங்கள் வந்து ஒரு 10 பேர் 15 பேர் பார்த்தீங்கன்னா அவரோட ஊழியத்துக்கு போவோம். 15 பேரையும் கூட்டிகிட்டு போய் அவர் எந்த ஹோட்டலில் சாப்பிட்றாரோ அந்த ஹோட்டலில் அவர் மட்டும் தனியாக ஒரு டேபிளில் உட்காந்து ஒரு இட்லி இல்லைன்னா ஒரு தோசை அவ்வளோதான் வாங்குவார். ஆனால் கூட இருக்கிற எங்களை பார்த்து என்ன சொல்லுவார் தெரியுமா? உங்களுக்கு என்ன வேணுமோ. இன்னும் ரொம்ப அவருடைய மனசு என்னன்னா, அவர் முன்னாடி உட்கார்ந்தா நாங்க சாப்பிட மாட்டோமோன்னு நினைச்சு அவர் வேற ரூம்ல உட்கார்ந்துட்டு எங்களை ஃப்ரீயா சாப்பிடுங்க அப்படின்னு. அவர் சாப்பிட்டது வந்து 70 ரூபா 60 ரூபா. நாங்க 15 பேர் சாப்பிட்டது பார்த்தீங்கன்னா 5000 ரூபா கூட வரும். ஆனா ஒரு மனதுல ஒரு சின்ன ஒரு சலனம் கூட இல்லாம அந்த காசை சந்தோஷமா கட்டிட்டு வருவார். அவ்வளோ ஐயோ உண்மையிலே அவ்வளோ சந்தோஷமா இருக்கும் அவர் அன்னைக்கு சாப்பிட வைக்கும்போது. அதுக்காக நீங்க சம்பாதிக்கிற பணத்தை எல்லாம் கூட்டு போய் 10 பேரை கூப்பிட்டு ஹோட்டல்ல சாப்பிட வைங்கன்னா என்கரேஜ் பண்ணல, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கை அப்புறம் ஒன்றும் இல்லாம போயிடும். அது அப்படி அல்ல. ஆனால் என்னால் முடிந்த வரைக்கும் நான் மற்றவர்களுக்கு உதவியாகவே இருப்பேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்பத்தக்கவர் நீர் ஒருவர் தானே, உண்மையுள்ளவர் நீர் ஒருவர் தானே, நம்பத்தக்கவர் நீர் ஒருவர் தானே, உண்மையுள்ளவர் நீர் ஒருவர் தானே. பொய் சொல்லிட மனிதனல்ல, மனம் மாறிட மனுபுத்திரனல்ல. பொய் சொல்லிட மனிதனல்ல, மனம் மாறிட மனுபுத்திரனல்ல. நீ செய்வதை தடுப்பவன் யாரும் இல்லை, நீ செய்வதை தடுப்பவன். கைகளை மேல எல் ஷடாய் தெய்வமே, சர்வ வல்லமையுள்ளவரே, யெகோவா தெய்வமே, என்னை பெருக செய்பவரே. எல் ஷடாய் தெய்வமே, சர்வ வல்லமையுள்ளவரே, யெகோவா தெய்வமே, என்னை பெருக செய்பவரே. ஹல்லேலூயா. இந்த யூதாஸ் இஸ்காரியோத்து தான் ஏமாற்றப்பட்டதை அறிஞ்ச உடனே என்ன பண்றான் அப்படின்னா, ஆண்டவரை காட்டி கொடுக்கிறதுக்கு ஒரு முத்தம் கொடுத்தா போதும், உனக்கு அவ்வளவு வெள்ளிக்காசு கொடுத்துட்றோம்ப்பா அப்படின்னு சொன்ன உடனே அந்த வெள்ளிக்காசை கொண்டு போய் தேவாலயத்துல வீசிட்டு, என்னை இப்படி ஏமாத்திட்டீங்களே, என்னை இப்படி ஏமாத்திட்டீங்களே, அவரை கொல்லுவோன்னு நீங்க சொல்லல, அவர் அடிப்போன்னு நீங்க சொல்லல, அந்த வலி தாங்க முடியாம தற்கொலை செய்து மாண்டு போனான். அதே போல அகித்தோப்பேலை குறித்து வேதம் சொல்லுது, தான் வந்து தன்னுடைய ராஜாவினிடத்திலிருந்து அப்சலோம் என்கிறவன் தன்னை நல்லா வச்சுக்குவான், தன்னை நல்லா ஏத்துக்குவான் அப்படின்னு நினைச்சு தாவீதை விட்டு வெளியே வந்துட்டான். ஆனா தன்னுடைய அவன் நினைச்சு வந்த இடத்துல அவனுக்கு அங்கீகாரம் கிடைக்காதனால அவன் ஏமாற்றப்பட்டதை அறிந்து தற்கொலை செய்து மாண்டு போனான். இந்த ஜெபத்துல இருக்கிற சத்தத்தை கேட்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, நீங்க ஏமாற்றப்பட்டதை அறிந்து நீங்க வருத்தப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க. நான் நம்புறேன், உங்க ஏமாற்றத்திற்கு ஈடு கொடுக்கிறதற்கு என் தேவனாகிய கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா.